வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 147 காண்போமா? இந்திரன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை சரணடைதல். இந்திரன் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீஹரியை சரணடைந்து பிரார்த்தனை செய்தபோது சங்கு, சக்கரம், கதை ஆகிய ஆயுதங்களை ஏந்தி கொண்டிருக்கும் பகவான் அவர்கள் முன் எழுந்தருளினார். அழகிய ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டும் ஸ்ரீவத்ச குறியையும் கௌஸ்துப மாலையும் அணிந்து பரமபுருஷ பகவான் தோன்றினார். இந்திரன் முதலான தேவர்கள் பகவானை வணங்கி அவர் புகழ் பாடி பலவாறு துதித்தனர். பகவானே, மூன்று உலகங்களுக்கும் தந்தையே, அசுரர்களை தண்டிப்பதற்காகவும் பக்தர்களை காக்கவும் பல அவதாரங்கள் எடுத்துள்ளீர்கள். தாங்கள் விரும்பினால் பெரிய அசுரனான விருத்தாசுரனை கொல்லும் பொருட்டு மற்றொரு அவதாரமாக தோன்ற வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். சகாம மற்றும் அகாம என பக்தர்கள் இருவகைப்படுவர். தூய பக்தர்கள் அகாம பக்தர்கள் எனப்படுவர். தேவர்களை போன்ற பக்தர்கள் சகாம பக்தர்கள் எனப்படுவர். இவர்கள் இருவருக்கும் இடையேயுள்ள வேறுபாடு என்னவென்றால், தேவர்களை போன்ற சகாம பக்தர்கள் துன்பத்திற்கு உள்ளாகும் பொழுது அதிலிருந்து விடுபட பரமபுருஷ பகவானிடம் சென்று முறையிடுவர். அகாம பக்தர்களோ பேராபத்தில் கூட பௌதீக தேவைகளுக்காக பகவானை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். துன்பத்திற்கு காரணம் தன்னுடைய கடந்த கால பாவச் செயல்களே என்று எண்ணி அதன் விளைவுகளை அனுபவிப்பர். பக்தி தொண்டில் இவர்கள் நிலைத்து நின்று பரமபதத்திற்கு செல்லக்கூடிய தகுதி உடையவர்களாவர். சகாம பக்தர்களோ எப்பொழுதும் தங்கள் துயரங்கள் தீர பகவானையே நாடியிருக்கின்றனர். இவர்கள் விரைவில் பரமபதத்திற்கு செல்லும் தகுதியுடையவர் ஆவதில்லை. இந்திரன் பகவானிடம் விருத்தாசுரனால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுவிக்க வேண்டினான். தன்னுடைய துன்பங்கள் நீங்க வேண்டி பரமபுருஷ பகவானை சரணடைந்து, பகவானே, துவஷ்டாவின் மகனான விருத்தாசுரனை அழித்து விடுங்கள். அவன் எங்களுடைய எல்லா ஆயுதங்களையும் பலத்தையும் செல்வாக்கையும் விழுங்கிவிட்டான் என வேண்டினர். தேவர்களின் வேண்டுதலை கேட்ட பகவான், இந்திரா, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். சிறந்த முனிவரான தத்தியஞ்சரை, அதாவது ததீசியை நீ அணுக வேண்டும். அவர் அறிவிலும் தவ விரதங்களிலும் தேர்ச்சி பெற்றவர். அவரது உடல் வஜ்ரம் போன்று வலிமையானது. உடனடியாக நீ சென்று அவரது உடலை கேட்டு பெற வேண்டும். ததீசி முனிவர் அஸ்வினி குமாரர்களுக்கு ஒரு குதிரை தலையின் மூலமாக அவர்கள் விரும்பிய ஆத்ம ஞானத்தை உபதேசித்தார். இதன் மூலம் அவர்கள் ஜீவன் முக்தர்களானார்கள். ததீசி முனிவர் ஆத்ம ஞானத்தை தன்மயமாக்கிக் கொண்டார். அதனை அஸ்வினி தேவர்கள் அவரை அணுகி தங்களுக்கு கற்றுத்தருமாறு வேண்டினர். அதற்கு ததீசி முனிவரோ தான் இப்பொழுது வேறு யஜ்யங்கள் சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் அதனால் பிறகு வரச் சொல்லி அனுப்பி வைத்தார். இதனை அறிந்த இந்திரன், முனிவரே, அஸ்வினி குமாரர்கள் மருத்துவர்கள் மட்டுமே, அவர்களுக்கு தயவு கூர்ந்து ஆத்ம ஞானத்தை உபதேசிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்து ஒருவேளை தாங்கள் அப்படி உபதேசித்தால் நான் உமது தலையை துண்டித்து உம்மை தண்டிப்பேன் என்று கூறிவிட்டு சென்றான். இதனை அறிந்த அஸ்வினி குமாரர்கள் மீண்டும் திரும்பி வந்து முனிவரிடம் பிரம்ம வித்தையை போதிக்கும்படி கேட்க அவரும் இந்திரனின் அச்சுறுத்தலை விளக்கினார். அதற்கு அஸ்வினி குமாரர்கள், முனிவரே, முதலில் நாங்கள் தங்களுடைய தலையை துண்டித்து அந்த இடத்தில் ஒரு குதிரையின் தலையை வைக்கிறோம். அந்த குதிரை தலையின் வாயிலாக எங்களுக்கு ஆத்ம ஞானத்தை உபதேசியுங்கள். இந்திரன் வந்து தங்களுடைய தலையை வெட்டிவிட்ட பின்னர் நாங்கள் உங்களுடைய உண்மையான தலையை அந்த இடத்தில் பொருத்தி விடுவோம் என்று பதில் அளித்தனர். அவர்களுடைய திட்டத்திற்கு ததீசி முனிவர் சம்மதித்தார். ததீசி முனிவர் ஒரு குதிரையினுடைய வாயின் மூலமாக பிரம்ம வித்தையை புகட்டியதால் அந்த பிரம்ம வித்தை அஸ்வசிரம் என்று அறியப்பட்டது. வெல்ல முடியாததான தத்யஞ்சரின் நாராயண பாதுகாப்பு கவசம் துவஷ்டாவிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதனை தன்னுடைய மகனான விஸ்வரூபனுக்கு அளித்தார். அவரிடமிருந்த அந்த கவசத்தை நீ பெற்றுக்கொண்டாய். இந்த நாராயண கவசத்தினால் ததீசின் உடல் இப்பொழுது வஜ்ரம் பாய்ந்ததாக மாறியுள்ளது. அதனால் நீ அவரிடம் சென்று அவரது உடலை யாசிக்க வேண்டும். அஸ்வினி குமாரர்கள் உன் சார்பாக ததீசி முனிவரின் உடலை யாசிக்கும் போது அன்பின் காரணத்தால் அதை அவர் நிச்சயமாக கொடுத்து விடுவார். தத்யஞ்சர் அவரது உடலை கொடுத்ததும் அவரது எலும்புகளிலிருந்து ஒரு வஜ்ராயுதத்தை விஸ்வகர்மா உனக்கு செய்து கொடுப்பார். அந்த வஜ்ராயுதம் என்னுடைய சக்தியை கொண்டிருக்கும் என்பதால் அது விருத்தாசுரனை நிச்சயம் கொன்றுவிடும். தேவேந்திரனே, அந்த வஜ்ராயுதம் என்னுடைய சக்தியாலும் எனது ஆத்ம பலத்தினாலும் விருத்தாசுரன் கொல்லப்பட்டதும் நீ உன்னுடைய பலத்தையும் செல்வாக்கையும் ஆயுதங்களையும் திரும்பப் பெறுவாய். உங்கள் அனைவருக்கும் மங்களம் உண்டாகும். விருத்தாசுரனால் முழு உலகங்களையும் அழித்துவிட முடியும் என்றாலும் அவன் உனக்கு தீங்கிழைக்க மாட்டான். தேவர்களால் கொல்லப்படுவதற்கு நிச்சயம் சம்மதிப்பான். ஒரு பக்தனுக்கு வாழ்விற்கும் சாவிற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. இந்த உடலை விட்ட பிறகு அவன் ஆன்மீக உலகுக்கு சென்று அதே சேவையில் ஈடுபடுவான் என்று பகவான் கூறினார். அடுத்து இந்திரன் செய்தது என்ன? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 148 அனுபவிப்போமா? நன்றி, வணக்கம்.